அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உக்கத்தீமு பிஸ்மில்லா ஜல்ல வ கஸ்ஸம வஹம்தி லு ஹம்தம் பித்தவாமி முஅஸ்ஸமா உஸல்லிமு தஸ்லீமன் கஸீரன் கயாசமா உஸல்லி ஸலாத்தன் தம்லஉல் அர்ல வஸ்ஸமா அலா மன் லஹு அலல் உலா முத்தபவ்வ. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி தம்மிம் பில் கைரி வஸ்ஸஆத வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீபு. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறிவிழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசையினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குமே இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள்நாடும் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபில் அல் அஸ்ர் என்று ஒரு சூறாவை இறக்கியுள்ளான். காலம் காலம் என்பதை காட்ட குர்ஆனில் இரண்டு சூறாக்கள், ஒன்று சூரத்து தஹர், இன்னொன்று சூரத்துல் அஸ்ர். அஸ்ர் என்றாலும் காலம், தஹர் என்றாலும் காலம். தஹர் என்றால் நீண்ட நெடிய காலத்தை உள்ளடக்கிய கட்டம், அஸ்ர் என்றால் பொதுவாக காலம். அந்த வல் அஸ்ர் என்ற சூறாவில் சொல்ல வந்த செய்தி என்ன? வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனித இனம் நஷ்டத்தில் இருக்கின்றன. எனவே மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுகிறான். ஆனால் மனித இனமே புத்தம் பொதுவாக நஷ்டத்தில் இருப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் நாலு தரப்பை தவிர, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸோ பில் ஹக்கி வத்தவாஸோ பிஸ்ஸப்ர். இரண்டு வரிகள், மூன்று வரிகளை கொண்ட குறுகலான அத்தியாயம். அதில் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், மனித இனம் நஷ்டம், ஒட்டுமொத்த மனித இனம். இந்த நாலு தன்மைகள் இருந்தாலே தவிர, அந்த நாலு தன்மையில் முதல் தன்மை உள்ளத்திலே ஈமான் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும்.
உள்ளத்தில் இருக்கிற ஈமானுடைய உறுதிப்பாட்டின் மூலமாக அமல்கள், நற்செயல், அமலி சாலிஹாத், நல்ல செயல்கள் செய்ய வேண்டும். குர்ஆன் நெடுகிலும் பார்த்தீங்கன்னா இல்லை இன்னல்லதி நாமனு அமலி சாலிஹாத், நிச்சயமாக யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களும் நற்செயல் செய்யக்கூடியவர்கள். ஆக இரண்டு அம்சங்கள், நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது, அசைக்க முடியாத நம்பிக்கை அல்லாஹ் மீது இருக்கிறது. ஆனால் எந்த வணக்க வழிபாடும் இல்லை என்றால் அந்த நம்பிக்கையினால் பயனில்லை. வணக்க வழிபாடு அதிகமாக செய்கிறார், ஆனால் மனதுக்குள்ளே ஒரு சந்தேகம், ஒரு சலனம். ஒருவேளை நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு தொழுகிறோமே, இரவெல்லாம் கண்விழித்து தஹஜ்ஜுது தொழுகிறோமே, ஃபர்லான நோன்பு மட்டுமல்ல சுன்னத்தான நோன்பு வைக்கிறோமே, மரணத்துக்கு பிறகு அப்படி ஒரு வாழ்க்கை இல்லை என்றால் நாம் எடுத்த முயற்சியெல்லாம் வேஸ்டே தானே, நம்முடைய தூக்க முழிப்பு தந்த சிரமமெல்லாம் வேஸ்டே தானே என்ற எண்ணம் வரக்கூடாது. உறுதியாக நிச்சயமாக மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அதை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சந்தித்து ஆக வேண்டும். எனவே அந்த மறுமையில் உள்ள வாழ்வைக்கு மீது நம்பிக்கை குர்ஆன் ஷெரீஃபில் நெடுகிலும் காணப்படுகிறது. ஈமான் என்ற நம்பிக்கையும் வேண்டும். அந்த ஈமானின் வெளிப்பாடாக நற்செயல்கள் செய்ய வேண்டும். ஈமான் இல்லாத நற்செயலாலும் பயனில்லை, நற்செயல் மட்டும் செய்து ஈமானில் சலனம் இருந்தாலும் பயனில்லை. ஆக இரண்டு அம்சங்களை சொல்லி அடுத்து கூறுகிறான். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வத்தவாஸவ் பில் ஹக்கி வத்தவாஸவ் பிஸ்ஸப்ர். ஒருவருக்கொருவர் அறிவுரை சொல்ல வேண்டும். இவருக்கு தெரிந்த போதனை அவர் அடுத்தவருக்கு சொல்ல வேண்டும். எல்லோரும் எல்லாம் தெரிந்தவர்கள் அல்ல. அல்லாஹ் கூறுகிறான், வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். எல்லா அறிஞர்களை விட மேலான அறிஞர் இருக்கிறார். யாரும் எல்லாம் தனக்கு தெரியும் என்று சொல்ல முடியாது. எனவே ஒவ்வொருவரும் அவரவர் அளவில் என்ன மார்க்க ஞானம் தெரிகிறதோ, அறிவுரை தெரிகிறதோ, அதை அடுத்தவருக்கு சொல்ல வேண்டும். இங்கே வயது வித்தியாசம் இல்லை. வயதில் குறைந்தவர் வயதில் மூத்தவருக்கு சொல்லலாம். வசதி இல்லாத வறுமையில் வாடுகிற ஏழை வசதி படைத்த சீமானுக்கு சொல்லலாம். குலம் கோத்திரம் என்ற வேறுபாடு இல்லை, பொருளாதார வளம் வறட்சி என்ற வேறுபாடு இல்லை. எல்லாமே உள்ளத்தில் இருக்கிற ஞானம், அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற கல்வியின் அடிப்படையில் அவர் பிறருக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அடுத்து வத்தவாசவ் பிஸ்ஸபர், பொறுமையை கொண்டு உபதேசிக்க வேண்டும். அதாவது உண்மை, பொறுமை, இரண்டு அம்சங்கள். உண்மை இருக்க வேண்டும். சோதனைகள் வாழ்க்கையில் ஏற்படலாம். அந்த சோதனையின் போது சோர்ந்து விடக்கூடாது, துன்பத்தை கண்டு துவண்டு விடக்கூடாது. சகிப்புத்தன்மை, பொறுமை வேண்டும். இந்த நாற்குணங்களை அல்லாஹு தாலா காலத்தால் நஷ்டமில்லாமல் நிரந்தரமான வெற்றியாளர்களுக்கு அடையாளம் கூறுகிறார்.
எனவே அந்த நஷ்டம் என்பதற்கு எதிர்பதம் வெற்றி. 5 வேளை தொழுகைக்காக மக்களை அழைக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுத்தந்த வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும். தொழுகைக்கு வாருங்கள் என்பதுடன் ஹய்யல ஸலாத், தொழுகைக்கு வாருங்கள், ஹய்யலல் ஃபலாஹ், வெற்றிக்கு வாருங்கள். இதிலிருந்து என்ன புரிகிறது? வாழ்க்கையின் வெற்றி என்பது வளமான செல்வத்தை தேடுவதால் அல்ல, வசதியான வாய்ப்புகளை பெறுவதால் அல்ல, உடல் ஆரோக்கியமாக செல்வ செழிப்பால் அல்ல, இறை நம்பிக்கையுடன் இறை வணக்கம் வேண்டும். அந்த இறை வணக்கம் வேண்டும். அந்த இறை வணக்கத்துடன் அதன் சிகரமாக திகழக்கூடிய தொழுகையில் தனி கவனம் செலுத்த வேண்டும். அதனால தான் தொழுகைக்கு வாருங்கள் என்று மனித சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் முஅத்தின் மூலமாக சொல்ல சொன்னார். அப்படி சொல்லுகின்ற நேரத்தில் அடுத்த வாசகம் என்ன? வெற்றிக்கு ஹய்யாலல் ஃபலாஹ். எனவே தொழுகை என்பது வாழ்க்கையின் வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் என்று சிலருடைய வரலாற்றை புத்தகமாக எழுதி வைக்கிறார். வாழ்வில் வென்றவர்கள் அவர்கள் எதை வெற்றி என்பார்கள்? மிகப்பெரிய பதவியிலே ஒருவர் வெற்றி பெற்றார். இப்போ உதாரணமாக முதன் முதலாக அமெரிக்காவிலே நியூயார்க்கு மாநகரத்தினுடைய மேயராக ஒரு முஸ்லிம் வந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வியப்பான பதவி. எனவே அவருக்கு அமெரிக்கா அகில உலகத்தை வல்லரசாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவிலே அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியின் எதிர்ப்பையும் மீறி அவர் ஜனாதிபதியாக மேயராகிவிட்டார். ஒரு மிகப்பெரிய நகரம் நியூயார்க்குடைய மேயர். அவர் அந்த நியூயார்க்கில் மேயர் ஆனதில் அவருக்கு வாழ்க்கையில் வெற்றி இல்லை. ஆனால் எல்லா பத்திரிகையிலும் ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆனை எடுத்து அவர் ஒப்பந்தம் செய்கிறார். அப்போது அவருக்கு ஹிதாயத்தை கிடைத்தது. எனவே அகில உலகத்தினுடைய அதிகாரத்தை தன்வசம் வைத்திருக்கக்கூடிய அத்துமீறல் ஆதிக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதியினுடைய ஆதரவை மீறி வென்று விட்டார். கடைசியில் என்ன நடந்ததுன்னா, ஜனாதிபதி அவரை அணுகிறார். அவரை அணுகி அவருடைய ஆதரவை பெற்று நண்பராக்கி கொண்டார். எனவே ஜனாதிபதியுடைய எதிர்ப்பை மீறி அமெரிக்க மேயரானதுடன் அவர் பெரிய பதவி கிடைத்தது என்று டாம்பிகமாக ஆணவத்தோடு தெரியவில்லை. மாறாக அல்லாஹ்வுடைய வேதத்தை வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி மட்டுமல்ல, எல்லா பத்திரிகையிலும் அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆனை வைத்து நான் முறையாக ஆட்சி நடத்துவேன் என்று சத்தியம் செய்கிறார்.
எனவே இந்த ஒப்பந்தத்துக்கு நமது நாட்டிலே கான்ஸ்டிடியூஷன் எனப்படுகிற அந்த சட்ட தொகுப்பை வைத்து சத்தியம் செய்வார்கள். சிலர் திருக்குறளை எடுப்பார்கள் தமிழ்நாட்டு எம்பிகள், பலர் கான்ஸ்டிடியூஷன் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எடுப்பார்கள். அமெரிக்காவில் அகில உலகத்துக்கும் வழிகாட்டியாக வந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து அவர் சத்தியம் செய்கிறார். எனவே இங்கே வெற்றி எங்கே இருக்கிறது? மிகப்பெரிய பதவி கிடைத்ததில் வெற்றி இல்லை. இந்த வெற்றியின் பின்னணியில் அல்லாஹ்வுடைய வேதத்தை சாட்சியாக வைத்து எடுத்துக்கொண்டாரே பதவி பிரமாணம், அதுதான் வெற்றி. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எப்படி என்றால் இறை வணக்கத்தில் ஈடுபட்டவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இது வல் அஸ்ர் சூரா மூலமாக அல்லாஹ் உணர்த்துகின்ற செய்தி. 4 குணங்கள். ஒன்றாவது அசைக்க முடியாத இறை நம்பிக்கை, இரண்டாவது அற்புதமான நல்ல அமல்கள் நற்செயல்கள், மூன்றாவது பிறருக்கு நன்மைகளை சொல்ல வேண்டும், உண்மையை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதே போல் பொறுமையோடு வாழ்க என்று ஒருவருக்கொரு பகிர்ந்து கொள்ள வேண்டும், உபதேசிக்க வேண்டும். இந்த 4 தன்மைகளும் வெற்றியின் இலக்கணம் என்று வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொன்னார். இன்னொரு சூரா சூரத்து தஹர். அந்த சூறாவுடைய முக்கியத்துவம்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் இரண்டாவது ரக்கத்தில் ஓதப்படுகிற சூரா. முதலாவது ரக்கத்தில் சூரத்து சஜதா ஓதுவார்கள். சஜதா செய்யக்கூடிய அந்த அத்தியாயம் முதல் ரக்கத்து என்றால், இரண்டாவது ரக்கத்தில் சூரத்து தஹர். அது மிகப்பெரிய காலகட்டம், அதுவும் காலம்தான், ஒரு மிகப்பெரிய அளவை குறிக்கும். அந்த அத்தஹர் அத்தியாயத்தினுடைய முதல் வசனம் நம்முடைய சிந்தனைக்குரியது. அல்லாஹ் கூறுகிறான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதை சிந்தித்து பார்க்க வேண்டும்? நமக்கு முன்னால் உள்ள நீண்ட நெடும் காலம் கடந்து விட்டது. அந்த காலகட்டத்தில் அவர் இவர் அது இது என்று சுட்டி காட்டப்படுகிற பொருளாக நாம் இல்லாமல் இருந்தோமே, அப்படி ஒரு காலகட்டம் நமக்கு கடந்து விடவில்லையா? இப்போ உதாரணமாக அதை எப்படி புரிந்து கொண்டால், நம்மளை ஒவ்வொருவருக்கும் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஆதார் அட்டையிலே, பாஸ்போர்ட்டிலே, பாஸ்புக்கிலே, பள்ளி சான்றிதழும் ஒவ்வொருவருக்கும் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். எனவே ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கும் போதே ஒரு டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்கிறார்கள். அது கடைசி மூத்தா போறவரிலும் அந்த டேட் ஆஃப் பர்த்தில் மாற்றமில்லை, பிறந்த நாள். எனவே அந்த பிறந்த நாளை நாம் தெரிந்து வைத்துக் கொண்ட பிறகு பிறந்த நாளுக்கு முந்தின நாளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் எப்போது அப்போது எங்கிருந்தோம்? உதாரணமாக நம்மிலே 40 வயது உடையவர்கள் அல்லது 60 70 வயது உடையவர்கள் என்ன சிந்திக்க வேண்டும்? 40 ஆண்டுகளுக்கு முன் நான் எங்கே இருந்தேன், 60 ஆண்டுகளுக்கு முன், 70 ஆண்டுகளுக்கு முன் நான் எங்கே இருந்தேன் என்று ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டாமா? சிந்திக்கிற காலகட்டம் கடந்து விடவில்லையா என்று எண்ணி பார்க்கும்போது ஒவ்வொருவரும் எங்கிருந்தோம்? ஒரு குறித்த நாளில் ஒரு 10 மாதத்துக்கு உள்பட்ட காலம் தாயின் வயிற்றில் இருந்தோம். இந்த மண்ணுலகத்தில் நாம் நடமாடவில்லை. வெளிப்பார்வையில் நாம் தெரியாமல் இருந்தாலும் தாயுடைய கருவறையில் இருந்தோம். தாயின் கருவறையில் இருந்தோம் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலம். அதற்கு முன் எங்கே இருந்தோம்? தந்தையின் விந்தாக முதுகந்தண்டில் இருந்தோம். பைன சுல்பிவ தராய்வு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, ஃபல் யன்துரில் இன்சான மிம்மா ஹுலிக ஹுலிக மின் மாஇன் தாஃபிகின் யஹ்ருஜு மின் பைனி சுல்பி வ தராயிப். முதுகெலும்புக்கும் இடுப்பெலும்புக்கும் மத்தியில் குதித்து பாயக்கூடிய நீரிலிருந்து நாம் மனிதனை படைத்தோம். இதை மனிதர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே அந்த நீரிலிருந்து படைக்கப்பட்ட தாயின் வயிற்றுக்கு முன்னே தந்தையின் முதுகந்தண்டு, அதுக்கு முன்னே எங்கே? ஒன்றுமில்லை, நத்திங், எதுவும் இல்லை. அப்படி ஒரு காலகட்டம் கடந்து விடவில்லையா? எனவே ஒன்றுமில்லாதிருந்த நீங்கள், ஒரு பொருளென்று குறிப்பிடப்பட முடியாதிருந்த நீங்கள் ஒரு நாள் அல்லாஹுவால் உருவாக்கப்பட்டீர்கள். இந்த தொடக்கத்தை நினைத்து பார்த்தால் தவளைகளுக்கு கருப்பு வடிவத்தில் ஒரு தோற்றம் இருக்கு. தலைப்புரட்டு, பயாலஜி படிக்கிற மாணவர்களுக்கு சொல்லி, தலைப்புரட்டு என்பது கருப்பு வடிவத்தில் மேலே ஒரு உருண்டை, அதுக்கு கீழே ஒரு காலு, இதுக்கு தலைப்புரட்டு. அந்த தலைப்புரட்டு எனும் வடிவம் பிறகு தவளையாக மாறுகிறது. அந்த தவளையின் தலைப்புரட்டு என்ற பருவம் இருக்கிறது. எல்லா உயிரினங்களுக்கும் அது தொடக்கத்தில் அப்படித்தான் இருந்தது. ஒரு புள்ளி வைத்து அது கீழ் நோக்கி ஒரு கோடு, ரெண்டு பக்கம் ரெண்டு கோடு போட்டால் இது மொத்த உயிரினத்தினுடைய தோற்றம். எந்த அளவுக்கென்றால் விலங்கினங்கள் அற்பமாக கருதப்படுகிற பன்றி கூட அந்த தொடக்கத்தில் அந்த வடிவைத்தான் பிறந்தது. அந்த வடிவத்தை பெற்ற உயிரினங்கள் நாளடைவில் வளர்ந்து வளர்ந்து அதனுடைய வடிவம் மாறியது. இது ஆடு, இது மாடு, இது மனிதன் என்று உருவம் மாறுகிறது. எனவே உருவத்தின் தொடக்கம் ஒன்றாக இருந்ததல்லவா? அதற்கு பிறகுதான் உயிரினங்கள் வெவ்வேறு பெயர்களிலே வடிவங்களிலே மாறுகின்றன. எனவே இப்படி ஒரு காலகட்டம் கடந்து விடவில்லையா என்று எண்ணி பார்க்கும்போது நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒன்றுமில்லாதிருந்த நாம் ஒரு நாள் கருவானோ, தாயின் வயிற்றிலே உருவானோ, பிறகு ஒரு நாள் இந்த உலகத்தில் உலா வருகின்றோம், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு வெளியேறுவோம், மீண்டும் பழைய நிலைக்கு மாறிவிடுவோம். ஒன்றுமில்லாம ஒரு நிலை. விஜிபு தனபு என்று சொல்வார்கள் தஃசீரில். அதாவது மண்ணோடு மண்ணாக மக்கி மடிந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு உயிரணு இருக்கிறது. அதிலிருந்து தான் அல்லாஹு தாலா இரண்டாம் சூர் ஊதப்படும் போது மனிதனத்தை எல்லாம் உயிர் பற்றி எழ வைப்பார்.
அது மண்ணோடு கலக்காது. எந்த மனிதனை கபருக்குள் வைத்தாலும் மண்ணோடு மண்ணாக உடல் மக்கிவிட்டாலும் அந்த உஜுபுதனப எனப்படுகிற ஒரு அணு இருக்கிறது, அது அப்படியே இருக்கும். யாருக்கு எது என்பதை அல்லாஹ் நிர்ணயித்து மறுமை நாளில் உயிர்த்தெழ செய்யும் போது அவற்றை உயிர்த்தெழ செய்கிறார். எனவே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். காலகட்டம் கடந்து விட்டது. உதாரணமாக இன்றைக்கு 2026. எனவே 2026 இரண்டாம் நாள் இருக்கிறோம். 2025 பிறந்தபோது பலரும் பிறக்கவில்லை, அதற்கு முந்தின ஆண்டு பிறக்கவில்லை. காலங்கள் போய்கொண்டே இருக்கிறது. புதிய புதிய பிரசவங்கள். இன்றைக்கு கூட பத்திரிகையிலே போட்டிருந்தார்கள், 2000 எத்தனை குழந்தைகள் நேற்றுக்கு அரசு மருத்துவமனையில் பிறந்துள்ள என்ற கணிப்பை கூட பதிவு செய்கிறேன். 1ஆம் தேதி எத்தனை குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் பிறந்துள்ளன. தனிப்பட்ட பதிவுகள்லாம் பதிவில் இருக்க பிறகுதான் பதிவாகும். ஆக இப்படி ஒரு குறித்த நாளில் பிறக்கிறார்கள், குறித்த நாளில் மறைகிறார்கள். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த உலகத்தில் உலா வருகிறார்கள். ஒரு நாள் எதுவும் இல்லாமல் இருக்கும். தொடக்கத்தில் அதாவது நத்திங், அதற்கு பிறகு உற்பத்தி, மீண்டும் நத்திங். நத்திங் எனப்படுகிற ஒன்றுமில்லாத நிலையில் நாட்கள் நகர்ந்தன. அதற்கு பிறகு உலா வருகின்றோம், மீண்டும் நத்திங். இந்த புற உலகத்தில் நம்முடைய தோற்றம் தெரியாத ஒரு நிலை உருவாகிறது. நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறார். எனவே மனிதர்களே, இல்லாமலிருந்து உங்களை படைத்தவன் அவன் படைப்பதற்கு ஏதாவது ஒரு மூலக்கூறு தேவைப்பட்டதா? இல்லை, எதுவும் இல்லை. அல்லாஹுடைய ஆற்றல் எதுவும் இல்லாமல் நத்திங் என்ற நிலையில் இருந்தபோது உங்களை உருவாக்கியவன் மீண்டும் அந்த நிலைக்கு திருப்புகிறான். இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்கின்ற காலத்தில் அந்த வல்ல அல்லாஹுவை பற்றி உள்ள எண்ணத்தோடும் சிந்தனையோடும் வாழுங்கள். சிந்தனையோடு வாழ்ந்தால் மட்டும் போதாது, செயல்பாடு வேண்டும். உதாரணமா ஒருத்தர் அல்லாஹ் அல்லான்னு திக்ரு பண்றார், தொழுகை இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? எதுவுமே தன்னந்தனியா உட்கார்ந்து தவம் இருப்பதை போல மோன தவத்திலே மூழ்கி போகிறார்கள். ஆனா தொழுகை அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் புறச்சடங்கு என்று சொன்னால் அவர்களிடத்தில் ஈமான் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி தந்தார்கள், இப்படித்தான் தொழ வேண்டும். அதில் நிற்க முடியாதவர்கள் உட்கார்ந்து தொழலாம், நிற்க முடியாதவர்கள் நாற்காலியில் தொழலாம், தரையில் தொழலாம். தரையில் தொழுதாலும் அத்தஹியாத்தை இருப்புக்கு முன்னுரிமை. அதற்கு முடியவில்லை என்றால் சம்மணம் போட்டு தொழலாம், அதற்கு முடியவில்லை என்றால் காலை முன்னோக்கி நீட்டி கூட தொழலாம். அல்லாஹ்வுடைய ரசூல் பல வழிமுறைகளை கற்றுத் தந்தார்கள். ஆனால் ஞானத்தின் பெயரால், தரீக்கத்தின் பெயரால், சூஃபித்துவத்தின் பெயரால் தனியாக தவம் செய்து வெளி அமல் எதுவும் இல்லைன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி தொழ வேண்டும், அதாவது முழுமையாக உடல் உறுப்புகளை அசைக்க முடியாமல் இருந்தாலும் கூட அந்த அமைப்பில் தொழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தரப்பட்டுள்ளன அருமையான பெருமக்களே. எனவே அந்த தொழுகை அது நமக்கு காட்டித் தருகிற பாடம் என்ன? அல்லாஹுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற வேண்டும். எனவே கல்விலே உள்ள நினைப்பு மட்டும் போதாது, அந்த நினைப்பின் வெளிப்பாடாக செயல்பாடுகள் இறை வணக்கமாக இருக்க வேண்டும். இதயத்தில் இறை நினைப்பு, உடலில் இறை வணக்கத்தின் செயல்பாடு எல்லாம் வல்ல அல்லாஹ். நாட்கள் ஒவ்வொன்றும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. நகர்ந்து நகர்ந்து எங்கே செல்கிறது? அவர்களுடைய மௌத்தை நோக்கி செல்லும். அதாவது நாட்கள் அல்லாஹ்வுடைய கணிப்பு என்பது நம்முடைய வாழ்நாள் வருடங்களால் கணிக்கப்படுவதில்லை. வருடங்களால் அல்ல, மாதங்களால் அல்ல, வாரங்களால் அல்ல, நாட்களால் அல்ல, மூச்சுக்களால். யார் எத்தனை மூச்சு இந்த உலகத்தில் விடுவார்கள் என்பதை அல்லாஹ் பதிவு செய்தார். தாய் வயிற்றில் 120வது நாளில் முதல் மூச்சு விட்டோம். தாய் வயிற்றில் இருந்த 120வது நாளில் முதல் மூச்சு, அதற்கு பிறகு அந்த மூச்சோடு வெளிவந்தோம். பூ உலகத்தில் புற உலகத்தில் மூச்சு விடுகிறோம். ஒரு நாள் எண்ணப்பட்ட மூச்சு முடிந்தவுடன் அல்லாஹ் நமக்கு தகவல் தருகிறான் மலக்குல் மௌத்து மூலமாக. எனவே நம்முடைய வாழ்நாள் மூச்சுக்களால் கணிக்கப்படுகிறது. அப்படி கணிக்கப்படும் எல்லாமே நம்முடைய மறுமை கணக்கில் நமக்கு நலம் தரக்கூடியதாக, நன்மை திறக்கக்கூடியதாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.